கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சனி எங்கேருந்து எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் ராசியில் இதுவரை இருந்த சனி பகவான் ஜென்ம சனியாக, ஜென்ம அதான் சொல்லுவாங்க அப்பா பிடி ஸ்ட்ராங்குன்னு வாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நடந்திருக்கும். ஆனால் அந்த கும்பராசிக்கு இப்போ கால் பக்கம், அதாவது பாதத்துக்கு வராரு. ஸோ எப்போதுமே வந்து தலை, அப்புறம் உடம்பு, அதுக்கப்புறம் பால். இப்போ நீங்கள் முக்கால்வாசி பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிச்சிட்டிங்கன்னு சொல்லலாம். ஏழரை சனியின் அதாவது ஜென்ம சனி விலக போகுதுங்க. அது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். உங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். இந்த ஏழரை சனியில் கும்பராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமான ஒரு வருவாய் இல்லை, நிரந்தரமான ஒரு தொழில் கிடைக்கல, இங்கே ஒரு ஆறு மாதம் இருக்கா, அப்புறம் அங்கே ஒரு வருஷம் இருந்தேன் அப்படின்னு ரொம்ப குழம்பிட்டு இருப்பீங்க இல்லையா. அவங்களுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு வருவாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில சுய தொழில் இருக்கு இல்லையா, அதை ஆரம்பித்து பர்மனெண்ட்டாகவே உட்காரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குங்க. அது மட்டுமா, இன்னும் சொல்ல போனீங்கன்னா திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வரன் கிடைக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வர்றதுனால குடும்ப பாரத்தை நீங்கள் சுமந்தே ஆகணும். ஸோ கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு, கவலைப்படாதீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு அதாவது இந்த சனி வந்து தனம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னேன். ஸோ பணம் வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உழைப்பால் வரக்கூடிய பணம் நிச்சயமாக அது அழியக்கூடிய விஷயமா இல்லாமல் பெருத்த லாபத்தை உங்களுக்கு தரக்கூடிய விஷயத்தையும் தர போகிறாருங்க. ஸோ கும்பராசிக்காரர்கள், அரசியல்வாதிகள், இந்த லைனில் இருக்கவங்களாம் கொஞ்சம் பேசும்பொழுது பக்குவமாக பேசுங்க. அதாவது என்னென்னா அந்த உங்கள் பேச்சாலே நிறையா பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கும்பராசி என்பவர்கள் இந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் பிள்ளையாரை பிடிச்சுக்கங்க. பிள்ளையாருடைய அதாவது அவருடைய சுக்லாம்பரதம் விஸ்வம் சசிவனம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் சர்வ விக்னோபசாதேன் ஃபஸ்ட் எடுத்தோடனே பிள்ளையார் தான் கும்பிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து எது ஆரம்பித்தாலும் நீங்கள் பிள்ளையார் மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். வாழ்த்துக்கள்.